திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் ஐம்பது, அசுரகாண்டம், மார்க்கண்டேய படலம். kandhapuranam அசுரகாண்டத்தில் ஐந்தாவது படலமாக மார்க்கண்டேய படலம் அமைந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் குட்சர் என்ற முனிவர் இருந்தார். தமிழிலே அவருடைய பெயர் குச்சகன் என்று குறிப்பிடப்படுகின்றது. அவர் இரு பிறப்பினை உடைய அந்தணர்களுக்குள் மேம்பாட்டுடன் கூடிய தலைவர், தவத்தில் மிக்கவர், முனிவர். அவர் கடகம் என்ற ஊரிலே வாழ்ந்து வருகின்றார். அந்த குட்சக முனிவருக்கு ஒரு புதல்வன் உண்டு. அவன் அரிய வேதத்தை ஓதி பயின்ற நாவன்மை உடையவன், கௌஷிகன் என்னும் பெயருடையவன். கரை சிறிதேதும் காண ஒண்ணாத வகை பெருகிய பிறவி என்னும் கடலை கடந்து உய்யும் பொருட்டாக எல்லாமாய் அல்லவுமாய் விளங்கும் சிவபெருமானை போற்றி செய்து தவத்தினை புரிய விரும்பி அந்த இடத்தில் இருக்கின்ற குளிர்மையான நீர் நிரம்பிய குளக்கரையைச் சேர்ந்தார். அந்த கௌஷிகன் என்ற முனிவர் குளக்கரையிலே தவத்தில் அமர்ந்தார். அசையாமல் அவர் அங்கேயே அமர்ந்திருக்கவே, கல் போன்று அசையாமல் அமர்ந்திருக்கவே, அந்த குளத்திற்கு தண்ணீர் அருந்துவதற்காக வரும் பசுக்கள் இவரை ஒரு கல் என்று நினைத்து தங்களினுடைய அந்த சொறி அதனை தேய்ப்பதற்கு கல் போன்ற இவரை பயன்படுத்தி கொள்கின்றன அந்த பசுக்கள். அப்படி அசைவில்லாத நிஷ்டையில் இருந்தார். பிராணாயாம வழி சுவாசத்தை அடக்கி உலக வாழ்வு எல்லாம் வெறும் பைத்தியமாகும் என்று நினைவுற்று மாயாத பேரின்பம் என்னும் கடலில் மூழ்கி அன்றும் இன்றும் என்றும் அழிவில்லாத நித்தியனாகிய சிவபெருமானின் பஞ்சாட்சரத்தின் இயல்பும் அவரின் நிலைமையும் நினைந்து இந்த முனிவர் தவம் செய்கின்றார். எழுதிய சித்திர ஓவியம் போல மௌனமுற்று உணவோடு நித்திரையையும் நீக்கி குறைவில்லாது தவம் செய்யும் அந்த நேரம் அக்குளத்தில் நீரருந்த வரும் பெரிய மரையும் காட்டுப்பசுவும் முதலான மிருகங்களெல்லாம் அந்த குளத்தில் நீர் குடித்த பின்னர் தங்கள் மேனியில் உள்ள சொறிகள் யாவும் தீர்ப்பதற்காக அசைவற்று தவம் செய்கின்ற இந்த முனிகுமாரனை அவர் ஒரு ஆவுரிஞ்சி கல் என்று எண்ணி முனிவரின் உடலிலே மேலாக உராய்ந்து விட்டு போவன. அப்படி மிருகங்கள் முனிவரின் மேனியில் உராயும் பொழுது, உறைஞ்சும் பொழுது எதுவும் உணராதவராகி தவம் செய்கின்றார் முனிவர். அந்த சமயத்தில் திருமால் அந்த முனிவர் முன்பு தோன்றினார். முனிவரின் நிஷ்ட நிலை கண்டு அற்புதம் அடைந்து முனிவரின் அரிய தவச் செயலை புகழ்ந்து அந்த கௌஷிகனான முனிவரின் மேனியை எழிலான தனது மலர்கையால் தடவி விஷ்ணு சொல்கின்றார். அருள் மலை போன்ற முனிவனே, உனது பெயர் இன்றிலிருந்து மிருகண்டூயன் என்று சொல்லப்படும் என்று அந்த பட்டப்பெயரை சூட்டியருளுகின்றார். அப்பொழுது கௌஷிகர் எழுந்து திருமாலை தொழுது நிற்கின்றார்.
உலகில் உள்ள ஆன்மாக்கள் தங்கள் மன அமைதியுறாத வண்ணம் சஞ்சலமுற்று துரத்தும் வேதனைகள் யாவும் இந்த முனிவரை அந்த அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் இந்த முனிவரை அடைந்தால் அந்த ஆன்மாக்களினுடைய சஞ்சலம் நீங்கும் என்பதுதான் இதனுடைய உள்கருத்து. எனவே எப்படி மிருகங்கள் தங்களினுடைய சொறிகளை இம்முனிவர் ஆவுரிஞ்சிக்கல் என்று நினைத்து முனிவரிடம் வந்து தேய்த்து தங்களது சொறிகளை தீர்த்து கொள்கின்றதோ அதுபோன்றே பசுக்கள் என்று பெயர் பெற்ற ஆன்மாக்களும் தங்களது சஞ்சலமுறுத்துகின்ற அந்த வேதனைகளை இந்த முனிவரை அடைந்து நீ சொன்னால் அது நீங்க பெறும் என்று பொருள்பட மிருகண்டூயன் என்ற நாமம் விளங்கியது அந்த முனி குமாரருக்கு. இவ்வாறு அருளி விஷ்ணு பகவான் தம் வைகுண்டத்திற்கு செல்கின்றார். பின்னர் மிருகண்டூயர் சிவபெருமான் அருளினாலே மிக விரைவாகச் சென்று தன்னுடைய தந்தையாகிய குட்சகர் முன்பாக போய் அவர் திருவடிகளை வணங்க, அப்பொழுது அவர் தந்தையாகிய குட்சகர் உள்ளம் மகிழ்ந்து தன் மகனை கண்ணுற்று கையால் தூக்கி எடுத்து தழுவிக்கொண்டார். குட்சகர் தன் மகனை பார்த்து தவம் செய்த பொழுது நிகழ்ந்ததனை சொல்வாயாக என்று கூற மைந்தனான மிருகண்டூயர் நடந்ததையெல்லாம் சொல்கின்றார். தந்தை குட்சகர் ஆனந்தம் அடைகின்றார். மகனே, நினது குலத்தவர்களுக்குள் நின்னைப் போல அரிய தவப்பேறு வேறு யாருக்கும் இல்லை. நீ செய்த அரிதான செயல் வேறு யாரும் செய்யவில்லை என்று வாழ்த்தினார். அப்படி மகனை புகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மனத்திலே சிவபெருமானின் திருவருளினால் ஒரு திருவுள்ள கருத்து தோன்றுகின்றது. அது என்ன என்றால், இந்த மிருகண்டூயரின் வழியாக பின்னால் ஒரு பிள்ளை தோன்றுவான். அந்த பிள்ளை யமனுடைய வலிமையை கடந்து வெல்லும் விதியுள்ளவன் ஆவான் என்ற எண்ணம் குட்சகரின் மனத்திலே தோன்றுகின்றது. அப்பொழுது குட்சகர் தனது மகனான மிருகண்டூயருக்கு சொல்கின்றார், மகனே, நான் இப்பொழுது சொல்வதை கேட்பாயாக. நான் சொல்லப்போவது முன் நாட்களில் அளத்தற்கரிய வேதங்கள் முதலியவைகள் சொல்லி நிற்பன. காருண்ய கண்ணோட்டம் உடைய பிராமணர்களால் கொள்ளப்பட வேண்டிய மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான கடமையான ஒழுக்கம் அது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அவை பிரம்மச்சரியம் என்ற நிலை, இல்வாழ்க்கை என்ற நிலை, வனவாசம் என்ற நிலை, பின் தவம் செய்யும் துறவி நிலையில் வாழ்தல் என்ற நிலை என்று நான்கு ஆசிரமங்கள். எனவே மகனே, நீ இதுவரை பிரம்மச்சரிய நெறியிலே நின்று ஒழுகி வந்திருக்கின்றாய். அதை நான் உனக்கு சொல்ல தேவையில்லை. நீ ஏற்கனவே இந்த பிரம்மச்சரிய நெறியிலே நின்று நன்கு ஒழுகி வந்திருக்கின்றாய். அவைகளை நீ அறிவாய். பின்னால் சொல்லப்படும் இரண்டான வானப்பிரஸ்தமும் சந்நியாசமும் வெகு நாட்கள் கழித்து கடைபிடிக்கப்பட வேண்டியவை. எனவே இப்பொழுது அதை பற்றியும் பேச்சு இல்லை. எனவே பிரம்மச்சரியத்தை நீ கடைபிடித்து விட்டாய், அதை சொல்ல தேவையில்லை. வானப்பிரஸ்தமும் சந்நியாசமும் நீண்ட நாட்களுக்கு பின் வரவேண்டியவை. எனவே இப்பொழுது அதை பற்றியும் பேச்சு இல்லை. இவைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இல்லறம் என்ற கிரகஸ்தம் என்ற கடமையை நீ தொடங்கியாக வேண்டும் என்று குட்சக முனிவர் மிருகண்டூயருக்கு உபதேசிக்கின்றார். இதனை கேட்ட மிருகண்டூயர் மனதளவில் சிரித்துக்கொண்டு தம் தந்தையாரை நோக்கி, ஐயனே, உமது பிள்ளையாகிய எனக்கு தவ வாழ்வுடைய நீங்கள் இப்படி சொல்லலாமா? இது முறையாகுமா என்று கேட்டார். ஐயனே, தந்தையே, முற்பிறவியால் தொடர்பாகி வந்த பாசங்களின் பந்த இயல்புகளை அறுக்க வேண்டிய நான் இன்னும் ஒரு பாசம் பந்திக்கப்பட்டு பிணிபடுவேன் என்றால் தனக்கு நிகரில்லாத சிவனை நான் எவ்வாறு சென்று சேர்வேன்? மீண்டும் ஓயாத துயரம் என்னும் ஆழ்கடலில் அழுந்தி உலைவேன் அல்லவா? எனவே கிரகஸ்தம் மேற்கொள் என்று தாங்கள் சொல்லலாமா? அது மேலும் பந்தத்திற்கு அல்லவா காரணமாக அமையும். வலிமையில்லாத ஒரு கால் முடமான ஒருவன் தனது கையிரண்டும் ஊன்றுகோலாக பாவித்து தவழ்ந்து திரிவான். அந்த முடவனுக்கு அவன் கை இரண்டும் ஓர் காரணத்தால் நோய்வாய்ப்பட்டு பயன்படுத்த முடியாதபடி ஆகிவிட்டால் என் ஐயாவே, பின்னர் அவன் உய்வானோ? எனவே நானும் அந்த முடவனின் இயல்பு போல தளர்வுறுவேன் அல்லவா? முன்னர் உன் உள்ள பந்தங்களால் இப்பிறவியில் வலியிழந்து ஒருவாறு தளர்வின்றி வாழ முற்படுகின்ற எனக்கு பின்னரும் திருமண முறையால் ஒரு பெண்ணிடத்து பந்தம் உறுகின்றது என்றால் நான் தளர்வு பெறுவேனே ஒழிய வாழ்வு பெறமாட்டேன். ஒருவருக்கு உண்மையான சத் நிலைமை அது தவமே தருவதாகும். அல்லாது பொய்மையே பெருக்கி பொழுதை வீணாக்கும் இல்வாழ்க்கையை கிரகஸ்த நிலையை பூண்டு எனது வினையை போக்குவது என்றால் அது எப்படிப்பட்டது? ஒருவன் தனது மேனியில் உள்ள அழுக்கை போக்குவதற்கு நல்ல நீர் இருக்க அதை விடுத்து சேறு பொருந்திய அற்ப நீரில் உடலை கழுவிக்கொள்வதற்கு ஒப்பாகும் இந்த செயல். பெண்களை மனத்தால் எண்ணினால் விளையும் பாவமானது இந்த ஒரு பிறவியில் அல்ல, ஏழு பிறவியிலும் ஒருவரை விட்டு நீங்காது. என்னிடத்து இருந்து எனக்கு ஆதரவு தருவது போல் அமைந்த ஐந்து புலன்கள் கண், காது, மூக்கு, நாக்கு, மெய் என்ற இவைகள் என்னை தங்கள் வசமாக்கி இழுத்துச் செல்ல அந்த நிலையினால் வாடி புலம்புறுவேனே நான். அதற்கும் அப்பால் பெண்கள் தொடர்பு என்ற திருமண பந்தமும் வந்து என்னை பற்றி கொண்டால் நான் என்ன செய்வேன்? பெண்கள் மேல் மோகம் வந்தால் பல நாளும் இந்த பூமியில் ஒருவனை அது துன்பத்திலே மூழ்குவிக்கும். இறந்த பின்னரும் நரக பூமியில் தள்ளிவிடும். ஒருவன் துன்பம் அனுபவ அனுபவிக்க வேண்டிய வினையின் தொடர்ச்சி வந்து சேர அதனால் பெண்களைக் கண்டு மோகித்து இன்பம் அடைவான் போல அப்பெண்களைச் சேர்ந்து கொண்டு அவர்கள் வசப்பட்டு விட்டால் அது எவ்வாறு ஆகும் என்றால், ஒரு நாய் இறைச்சி தின்னும் ஆசையால் எலும்பு ஒன்றை தனது பல் மிக நடுங்க திரும்ப திரும்ப கடித்தாலும் அதற்கு ஒரு சுவை வருமோ? வராதே. அதே போல திருமண பந்தத்தில் அனுபவிக்கப்படும் இன்பமும் துன்பமே ஆகி கேடு தரும். நஞ்சை விட இந்த மோகம் பொல்லாதது. நஞ்சு அதனை உண்டபோதே ஒரு நொடியில் கொன்றுவிடும். இந்த மோகமோ நாளும் நாளும் வருத்தும், உயிருக்கே தீமையாகும். நினைப்பது ஒன்று, சொல்வது ஒன்று, செய்வது இன்னொன்று என்ற பேதைமை நிலை கொண்டு மயங்குகின்றவர்கள் அல்லவா சாதல் பிறத்தல் என்ற நிலைகளிலே தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் கூட இந்த உலகில் கற்பு என்ற அரிய நெறி கொண்ட பெண்கள் இருக்கின்றார். அவர்கள் தங்கள் தலைவனான கணவனை தெய்வமாக கொண்டு ஒழுகும் கடமை உடையவர்கள். அந்த நெறியிலே இருக்கின்ற பெண்கள் தங்கள் கணவருக்கும் சேர்த்து உய்யும் வழியை செய்வார்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற பெண்கள் மிகச் சிலர்தான். ஆனால் ஒரு பெண்ணிடம் வைத்த மோகம் என்பது அதுவே பெருகி காம வெப்பாக மாறி ஒருவனுடைய தவம் சீலம் இவைகளையெல்லாம் கெடுத்துவிடும். இந்திரனை பாருங்கள் தந்தையே, அவனுக்கு பூரண சந்திரனை போன்ற முகமுடைய இந்திராணி மற்றும் தேவ பெண்கள் எல்லோரும் அவனுக்கு சேவை செய்ய காத்திருக்கவும், அந்த இந்திரன் இந்த மோகத்தின் காரணமாக கௌதம முனிவர் பத்னியான அகலிகை மேல் விருப்பம் கொண்டு அவன் மேனியெல்லாம் கௌதம முனிவரின் சாபத்தினால் யோனி வடுவாகும்படி, பின்னர் அவைகள் ஆயிரம் கண்களாகும்படி நீங்காத இடர்பழி இந்திரனுக்கு வந்து வாய்த்ததே. பிரம்மதேவர் திலோத்தமை என்ற பெண்ணை படைத்தார். திலோத்தமையின் அழகால் பிரம்மதேவர் பெரிதும் மோகம் கொண்டு ஒரு தலை காணாது என்று நான்கு தலை கொண்டார் என்பது தங்களுக்கு தெரியாததா தந்தையே? எத்தனையோ மேலான முனிவர்கள் தேவர்கள் மாயம் செய்கின்ற காமம் என்னும் ஆசையால் அவதியுற்று துயரப்பட்ட செயல்கள் யாவும் எடுத்து கூறினாலும் அது சொல்லி முடிகின்ற கதை அல்ல. எல்லாம் இருக்கட்டும், நான் அந்த அழகிய ஆபரணம் அணிந்த பெண் சேர்க்கை பெற்றிடுகின்ற இல்லற ஒழுக்கத்தை நான் பேண மாட்டேன். எனது பிறவித் துயரை தவம் புரிந்து நீக்குவதற்கு வழி தேடுவேன். அது மட்டுமல்ல தந்தையே, நான் இந்திரன், பிரம்மன் முதலானவர்களின் பதங்களையும் நான் விரும்ப மாட்டேன். இல்லற வாழ்வு என்னும் கொடிய சிறையிலும் அகப்பட்டு வீழ மாட்டேன். ஐந்து புலன்களால் மாயப்படுகின்ற சுகதுக்கங்களின் மயக்கத்தை விடுத்து தவம் என்று சொல்லப்படும் பெறுவதற்கரிய செல்வத்தை பெற்று எஞ்ஞான்றும் இன்புற்றிருப்பேன் என்று மிருகண்டூய முனிவர் தமது தந்தையாகிய குட்சகருக்கு இவ்வாறு சொல்கின்றார். இதனை கேட்கின்றார் குட்சக முனிவர். உலகமெல்லாம் மதிக்கும் பான்மையாக கூறப்படுகின்ற இல்லற தர்மத்தை குற்றமுடையது என இகழ்ந்து பேசுகின்றான். நான்கு வேதங்களும் சிறப்புடையது இல்லறம் என்று துணிந்து கூறிய வாக்கியத்தையும் இவன் ஏற்க மாட்டேன்கிறான். இவன் தவத்தில் மயக்கம் கொண்டான் என்று மேலும் சில வார்த்தைகளை குட்சக முனிவர் கூறத் தொடங்குகின்றார். அதை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.